மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. தவறு பண்ணியிருந்தா தான் மன்னிப்பு கேட்கணும். தவறு எதுவும் பண்ணலையே இல்லையா, அதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அதில் போய் மன்னிப்பு என்னத்தை கேட்க?
அதில் கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. அவர் வந்து இவங்க தப்பாக புரிஞ்சுக்கினாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது. அது தமிழ்லேருந்து பிறந்தது தான் அப்படின்னா அது வந்து தப்பாக ஏற்றுக்கவே கூடாது. அது
கமல் சர்ச்சை இப்போ போயிட்டு இருக்குல்லண்ணே, தமிழ்நாடு கர்நாடகா, அது தமிழ்ல இருந்தா கர்நாடகா, அதுக்கு வந்து கர்நாடகா நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிருக்காங்க.
ஆமாம் சார், போய்
அதுக்கு தமிழ்நாட்டோட தமிழிசை இருக்காங்கல்லண்ணே, அவங்க என்ன சொல்லிருக்காங்க, கமல் மன்னிப்பு கேட்கணும், ரெண்டு பிரச்சனை வரக்கூடாது, கனி கமல் மன்னிப்பு கேட்கணும், அது மாதிரி தான் நல்லது.
ஆமாம், அவர் தவறு பண்ணியிருந்தா தானே மன்னிப்பு கேட்கறது. நடிக்க தானே போய்க்கிறாரு ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு. மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. தவறு பண்ணியிருந்தா தான் மன்னிப்பு கேட்கணும். தவறு எதுவும் பண்ணலையே இல்லையா, அதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? படம் தானே நடிச்சுக்கிறாரு, அது அவங்க ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே. அது மன்னிப்பு கேட்டு தான் ரிலீஸ் பண்ணணுன்ற இது கிடையாது. அங்கே கர்நாடகாலேருந்து இங்கே வந்து நடிக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டால் பண்ணுறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அதே மாதிரி ஆனால் அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, சுமூகமாக முடிக்கணும் அதுக்கு. ஆனால் அங்கே இருக்கிற காங்கிரஸ் பிஜேபி எல்லா கட்சியும் ஒன்றா தானே இருக்காங்க, மன்னிப்பு கேட்டே தான் ஆகணுன்றாங்க.
ஆமாம்,
ஆனால் இங்கே இருக்கிறவங்க மட்டும் பிஜேபி மட்டும் மன்னிப்பு கேட்கணுன்றாங்க.
கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆனால் கமல் தரப்புல சொல்றேன், நான் பேசுறது தப்பு இல்லை, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்றாரு.
ஆமாம், அவர் பேசுறது தப்பு ஒன்றும் இல்லை. தப்பாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்கலாம்.
அதே அந்த தரப்பு தான் அவர் சொல்றாரு, தப்பா பேச மன்னிப்பு கேட்கணும்.
ஆமாம், நான் மன்னிப்பு கேட்கலாம். நான் நடித்து தானே, அது நடிக்கிறது ஒன்று ரெண்டு தவறு வரலாம் செய்யலாம். அது மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் கிடையாது என்ன தெரிஞ்சு வரலாம்.
அதே மாதிரி இது நீதிமன்றம் கேட்டிருக்கு, ஈகோ பார்க்காதீங்க, மன்னிப்பு தானே, மக்களோட மனசை நீ காயப்படுத்துறீங்க, கர்நாடக மக்களை ஆறரை கோடி மக்களோட மனசை காயப்படுத்திருக்கீங்க, ஈகோ பார்க்காதீங்க, மன்னிப்பு கேட்கலன்னு இருக்காங்க.
ம்
அதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், தவறு ஒன்றும் கிடையாது. நடிக்க வந்துடுற நடித்தேன், அது வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது என்னை பொறுத்தவரையிலும்.
அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அதில் போய் மன்னிப்பு என்னத்தை கேட்க?
கமலஹாசன் வந்து அந்த நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க, நீங்க என்ன பேரு பேர் மொழி மொழி ஆய்வாளரா நீங்க நீங்க சொல்றீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம தமிழ் மொழியை தான் இப்போ பெரிய மொழி, நம்ம மொழி நல்ல மொழின்னு கேட்டு அவர் சொல்கிறாரு. அவங்க மொழியை பற்றி இவர் இப்போ பேசலை. ஆனால் ஒரு மாதிரி தப்பு இல்லை மாதிரி தான் தெரியுது பேசுனது.
இல்லை அவர் மன்னிப்பு கேட்கணுன்றீங்களா இல்லை எப்படி பாக்குறீங்க?
இதில் மன்னிப்புக்கு அது ஒன்றுமே இல்லையே. ஒரு வார்த்தைக்கு இதுனா ஒரு மன்னிப்பு கே கேட்கணும் தேவையில்லை, சரிங்களா? அது வந்து அவர் கரெக்டாக தான் இருக்குது. தமிழ் வந்து அதில் கர்நாடகம் இதுக்கும் இது வந்து முதல் தமிழ் வந்து எப்பவுமோ இருந்து இருக்குது. அதை வந்து இது பண்ண முடியாது. அதை அவனோட தப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இவங்க ஒரு தமிழ்ச்சி தானே, இவங்க இவங்க ஒரு தமிழ்ச்சி தானே, இவங்க அந்த வார்த்தை பேசலாமா இவங்க?
ஆனா அங்க கர் கர்நாடகாவில் வந்து பிஜேபி காங்கிரஸ் எல்லாமே ஒன்றா ஒரே தரப்புல இருக்காங்க.
ஆ
மத இது எந்த கட்சி சார்பு இல்லாம ஒரே நம்ம கன்னடன்னு சொல்லிட்டு ஒரு இதுல இருக்காங்க.
ஆமாம், ம் ஆமாம்,
ஆனா இங்க வந்து நம்ம கட்சி சார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ இல்லை, நத்திங். அது என்னை பொறுத்தவரையிலும் வந்து திராவிட மாடல்ன்றது வந்து மோடியே ஏற்றுக்கினார். திராவிட மாடல் திராவிடம் தான் இந்தியாவுக்கு உலகத்துக்கே முதல்ல வந்து திராவிட மொழி தான் முதல் மொழி. திராவிட மொழி தான் ஃபஸ்ட்டு மொழி. அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து உருவானது தான் எல்லா மொழியுமே. அதுக்கப்புறம் உருவானது தான் எல்லா மொழியுமே. முதல்ல திராவிடம் தான் ஃபஸ்ட்டு. தமிழ் மொழி தான் உலகத்திலே முதல் மொழி, தமிழ் மொழி தான். இதுக்கப்புறம் தான் எல்லா மொழியுமே. இது என் தலைவன் பேசுறது கரெக்டான வார்த்தை தான், அதில் கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. அவர் வந்து இவங்க தப்பாக புரிஞ்சுக்கினாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது. அது தமிழ்லேருந்து பிறந்தது தான் அப்படின்னா அது வந்து தப்பாக ஏற்றுக்கவே கூடாது. அது இப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்லிக்கிறாரு ஸ்டாலின் சொன்னாப்புல, ஒன்றிய அரசுன்னு சொல்லிக்கிறாரு. ஒன்றிய அரசு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இப்போ கவனம் விட்டாங்க அவங்க. ஒன்றிய அரசுனா வந்து அது வந்து அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கினாங்க. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுனா ஏதோ பிரித்து பேசுகிற மாதிரி அவங்க இது பண்ணிக்கினாங்க. இப்போ அது என்ன பண்ணிக்கிறாங்க, அப்படியே வாபஸ் வாங்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. மத்திய அரசுன்னு சொன்னால் கம்முன்னு இருக்கிறாங்க, ஒன்றிய அரசுன்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது. இப்போ திராவிடம்னு சொன்னோம்னா அவங்களுக்கு கோவம் வருது தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தேசிய கீதம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது ஜனகண மனகதி திராவிட, அந்த இந்த அந்த ஜனகண மனகதியிலே வருது திராவிடன்னு வருது. அது அவங்க பாடலையா, அவங்க கேட்கலையா? அதனால் அதுக்காக அந்த திராவிடத்தை எடுக்க முடியும்? உலகத்தில் முதல் மொழி தமிழ் மொழி. தமிழ்லேருந்து உருவானது தான் எல்லா மொழியுமே. ஆமாம், சுந்தர தெலுங்கினில் பாட்டி சைத்துன்னு தான் சொல்லிக்கிறாங்களோ இல்லையா, அந்த மொழின்னு சொல்லிட்டு வர சுந்தர தெலுங்கினில் பாட்டை சைத்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு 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 கோட்பாடு இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ் மொழிக்கு இணை உலகத்தில் எந்த மொழிக்குமே கிடையாது. மோடியே ஒத்துக்கினார், பிரைம் மினிஸ்டர் ஒத்துக்கினார்.
உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி,
ஆமாம், உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழின்னு அவரே ஒத்துக்கினார்.
அது எங்க நாட்டுல இருக்குன்னு பெரும்புறன்னு சொல்லிருக்காரு
ஆமாம், அவரே ஒத்துக்கினார். எங்கே போனாலும் ஐநா சபையில் போய் பேசும்போது கூட சரி, அவர் வந்து அந்த திருவள்ளுவருடைய அந்த திருவள்ளுவருடைய அந்த ஒரு ஒரு திருக்குறளையும் எடுத்துரைச்சு அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அதுக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு.
திருக்குறள்.
தமிழ் மொழி வந்து திரு அதெல்லாம் ஆமாம் இல்லை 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 இல்லை
ஆனா அங்க இருக்கிற கன்னட மக்கள் அந்த சின்ன சின்ன அமைப்பு இருக்கு, வாட்டர் நாகராஜ் அவங்களாம் தக்லை படம் அங்கே வெளியிட்டு வச்சுக்கோங்க, வெளியிற திரையரங்கு தீ வைப்புன்னு இருக்காங்க.
ஆமாம், எழுபது கோடி ரூபாய் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ நியூஸில் பார்த்தேன் நான். அது
திரையரங்கு தீ. ஆனா இங்க இருக்கிற தலைவர் வேல்முருகன், சீமான் அவங்க போடவங்களாம் என்ன சொல்றாங்க, நீங்க எங்க படத்தை அங்கே வெளியிலாட்டி உங்க படம் கர்நாடகா படம் அங்கே தமிழ்நாட்டில் வெளியிடணும்னு கேட்கறாங்க.
ம் இதனால் விபரீதம் அவங்களுக்கு தான் டேமேஜ், அவங்களுக்கு தான் டேமேஜ்.
அவங்க படம் பெருமை.
இது இதனால் வந்து அவர் எங்கள் தலைவர் பேசுனது வந்து ஒரு பக்கம் வந்து அவர் அந்த நடிகர் கன்னட நடிகர் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் உட்கார வச்சுன்னு பேசியிருக்க கூடாது. அது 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 முதல் தவறு. அவர் உட்கார வச்சுன்னு தனிப்பட்ட முறையில் பேசினார்.
அவர் அவர் தப்பு தவறா பேசுறது மக்களோட அன்போட ஒரு ஆதரவோட தான் பேசியிருந்தாங்க.
ம் ஆமாம், பேசியிருக்கிறாரு.
நாங்கள் ஒரு தாய் பசங்க
அவர் வந்து எப்போவுமே வந்து எப்போவுமே வந்து எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிள் கொடுப்பாப்புல எங்கள் தலைவர். என்னுடைய தலைவர் கமலை பொறுத்தவரையிலும் யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ யாரையுமே இழிவாக பேசுனது இதுவரையிலும் சரித்திரமே கிடையாது. அவர் கரெக்டாக பேசிக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கரெக்டாக தான் பேசிக்கிறார் அவர். இதை இவங்க தப்பாக புரிஞ்சிங்கன்னா என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தான் தெரியுமா, கன்னடக்காரங்களுக்கு தான் தெரியுமா இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஹோட்டலில் வச்சு நடத்துகிறாங்க, எவ்வளோ எவ்வளோ தொழில் நடக்குது இங்கே, எவ்வளோ பேர் ஹோட்டலில் வச்சு நடத்துகிறாங்க. இப்போ திருப்பிங்கன்னா என்ன ஆகும்? யாருக்கு நஷ்டம்? ஒன்றுமே இல்லை. யாருக்கு நஷ்டம் அது? இதை வந்து இவங்களா வந்து இதை இந்த இந்த ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்குது, இந்த கன்னட அமைப்புகள்லாம் இருக்குது.
இந்த சின்ன சின்ன லெட்டர் பேட் அமைப்பு மாதிரி
இதுக்கிட்டு அந்த வால்டர் நாகராஜ் இந்த மாதிரி ஆளுங்க தான் இதெல்லாம் வந்து புஷ் பண்ணி விட்டு இந்த மாதிரி பெருசாக்குறது. இது மீதி பெரிய தலைவர்லாம் கர்நாடகாவில் இருக்கிற அந்த கர்நாடகா கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட்டும் இதுவரை நான் நியூஸ் கூட பார்க்கல.
இல்லை, அவங்களும் எதிர்ப்பு மன்னிப்பு கேட்கறேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆனா பெரிதளவு இந்த மாதிரி
ஆ ஆ இல்லை, கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ள டிஎம்கே அண்டர்ஸ்டாண்டிங். இங்கே வந்து ஏதாவது ஒரு மேட்ரு வந்துக்குதா பற்றியா, ஒரு மேட்ரு ஏதாவது ஒன்று வந்துக்குதா போகிற எதுவுமே வரவே இல்லை. இது இவங்களா சின்ன மேட்ரு பெருசாக பூதகரமாக.
இல்லை, அவங்களோட தலைவரும் முதல் முதலமைச்சர் சொல்லிருக்காரு கமல் மன்னிப்பு கேட்கணும்.
ஆ ம்
அது எதிர்கட்சி தலைவரும் பாஜகவோட தலைவரும் சொல்லிருக்காங்க கமல் மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்னு பெருசு இல்லையே, ஈகோவை பார்க்காதீங்க, ஆனா நீதிமன்றம்.
ஆ ஆ ஆ
ஆனா அது வந்து அவரோட கமல் தரப்புல சொல்ல நான் ஒண்ணுமே பேசல, தப்பா பேசல, தப்பா பேசல, நான் மன்னிப்பு கேட்க போறேன் சொல்லிருக்காரு.
ஆ இல்லை, ஒன்றும் இது ஒன்றும் அவர் எங்கள் தலைவர் பேசுனது வந்த தப்புமே கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரை, என் மனசாட்சி பொறுத்தவரை என் தலைவன் பேசுனது தப்பே கிடையாது. ஏன் இவ்வளோ பேசுகிறாரு இங்கே ரஜினி என்ன அறிக்கை கொடுத்தாரா?
அதே மாதிரி ஆ விஜயவும் எதுவுமே கொடுக்கல.
என்ன அறிக்கை கொடுத்துருக்காரா பற்றியா? ஏதாவது ஏதாவது இந்த க அரசியல் ரீதியை விட்டுடுங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க முதல் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணது சீமான் தான். ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணது.
வேல்முருகன் அவர்கள் போட்ட அவரும்
ஆமாம், சப்போர்ட் பண்ணது முதல்ல. இவர் பேசுனது தப்பே கிடையாது. சீமான் உண்மையிலேயே ஜென்டில் மேன் அவர்.
இல்லை, சீமானோட வேல்முருகன் அவர்லாம் முதல்ல அறிக்கை போடுறது வேல்முருகன் தெரியும்.
ஆம் ம் இப்போ இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற சினி ஆர்டிஸ்டுங்க யாராவது வந்து இதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாங்க?
ஆமா,
யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இது இவங்களா கற்பனையில் உருவாகிறது தான் இது. இதில் ஒன்றுமே கிடையாது, மேட்டரே கிடையாது. இவர் பேசுனது வந்து த கரெக்ட், தப்பே கிடையாது, கரெக்ட் தான் அது.
அதே மாதிரி தக்லை படம் அங்கே வெளியாடாத ஐயா, அதை எப்படி பார்க்குறீங்க? மன்னிப்பு கேட்டால் தான் வெளியிடுவேன்னு சொல்லிட்டாங்க அங்கே.
அங்க அவன் மன்னிப்பு கேட்டான்னா கேட்க கேட்டானா, அவன் வெளியிட்டானா வெளியிட்டா இல்லைன்னா அது வேற ஸ்டேட்ல விட போறாங்க, வேற ஸ்டேட்ல விட போறாங்க. கர்நாடகா மட்டும்தான் நான் பணம் கொழிக்குமா? உனக்கு அவ்வளோ தெரியுதானா? தமிழனுக்கு எவ்வளோ தெரியும் சொல்லுங்க?
அதே மாதிரி இங்கே இருக்கிற அரசியல் தலைவர் சொல்லிருக்காங்க, இங்கே கர்நாடகா படம் அங்கே வெளியிடலன்னா தமிழ் படம் அங்கே வெளியிடுறது தக்லைஃப் பண்ணலாம், அங்கே தமிழ்நாட்டில் தமிழ் கன்னட படம் வெளியிட முடியாதுன்னு வேல்முருகன் வேல்முருகன் சீமான் போல சொல்லிருக்காங்க.
விட முடியாது. ஆமா ஆமா ஆமா, அப்ப அடிப்போம் இல்லையா? என்ன எல்லா தேர்லையும் அடிப்போம் இல்லையா?
அதான்
உனக்கு இல்லை, உனக்கு உள்ள உணர்வு எங்களுக்கு இருக்குது இல்லையா?
தமிழ் படம் வெளியிட்டால் நாங்கள் த திரையங்கிறதுக்கு தீ வைப்புன்னு சொல்லிருக்காங்க கன்னட அமைப்புகள்.
ஆமா, கண்டிப்பா பண்ணுவோம் ஐயா. இங்க தமிழ்நாட்டில் பண்ணுவோம். கன்னட படம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அடிப்போம், கொளுத்துவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம்.